الله أكبر ولله الحمد.
எல்லாம் வல்ல ஏகன் நீயே, இணையில்லாத அல்லாஹ் நீயே, என்றும் புகழ்வோமே அல்ஹம்துலில்லாஹ், என்றும் புகழ்வோமே அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல ஏகன், எல்லாம் வல்ல ஏகன் நீயே, இணையில்லாத அல்லாஹ் நீயே, என்றும் புகழ்வோமே அல்ஹம்துலில்லாஹ், என்றும் புகழ்வோமே அல்ஹம்துலில்லாஹ். வானலோகம் கிரகம் தாரகை வன்மையாக நீ படைத்தாய். வானலோகம் கிரகம் தாரகை வண்ணமாக நீ படைத்தாய். வாகாய் மிளிரும் கதிரோன் நிலவு மேக கூட்டம் நீ படைத்தாய். தேனிறைக்கும் விரிந்த பூமியை சமுத்திரத்தை நீ படைத்தாய். தேனிறைக்கும் விரிந்த பூமியை சமுத்திரத்தை நீ படைத்தாய். தினமும் பெருகும் உயிரினத்தை தாவரத்தை நீ படைத்தாய். என்றும் சொல்வோமே, என்றும் புகழ்வோமே அல்ஹம்துலில்லாஹ். எல்லா வல்ல ஏகன் நீயே, இணையில்லாத அல்லாஹ் நீயே, என்றும் புகழ்வோமே அல்ஹம்துலில்லாஹ், என்றும் புகழ்வோமே அல்ஹம்துலில்லாஹ். மண்ணினாலே ஆதம் நபியை மேன்மையாக நீ படைத்தாய். மண்ணினாலே ஆதம் நபியை மேன்மையாக நீ படைத்தாய். மாண்பு கூடும் துணைவியாக மாது ஹவ்வாவை படைத்தாய்.
எண்ணில்லாமல் மனித குலங்கள் எங்கும் வாழ நீ படைத்தாய். எண்ணில்லாமல் மனித குலங்கள் எங்கும் வாழ நீ படைத்தாய். ஏற்றமான இனிய உணவுகள், ஏற்றமான இனிய உணவுகள் உண்ணுவதற்கும் நீ படைத்தாய். என்றும் புகழ்வோமே அல்ஹம்துலில்லாஹ்.
12 தக்பீருடன் கிபிலாவை முன்னோக்கி இந்த இமாமை பின்துயர்ந்து அல்லாஹுக்காக தொழுகிறேன், அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டியவுடன் வஜ்ஜகத்து அல்லது சனா ஓதியதற்கு பிறகு 7 முறை தக்பீர்கள் சொல்லப்படும். ஒவ்வொரு தக்பீருக்கும் இடையிலேயும் கலிமா தம்ஜீதை சொல்லிக் கொள்ளவும். பிறகு எப்பவும் போல ஒரு ரக்காத் தொழுகை முடிக்கப்பட்டு இரண்டாவது ரக்காத்தினுடைய ஆரம்பத்தில் 5 தடவை தக்பீர்கள் சொல்லப்படும். ஒவ்வொரு தக்பீருக்கும் இடையிலேயும் கலிமா தம்ஜீதை சொல்லிக் கொள்ளவும். இந்த அடிப்படையில 2 ரக்காத்து தொழுகை இன்ஷா அல்லாஹ் முடிக்கப்படும். தொழுகை முடிந்ததற்கு பிறகு முழுமையாக ஹுத்பாவிலே இருந்து என்ன சொல்லப்படுகிறது என்பதை கேட்பதன் மூலமாகத்தான் இந்த பெருநாளுடைய முழுமையான நன்மையை பெற்றுக்கொள்கிறோம். அதனால் தயவு செய்து ஹுத்பாவை முடிகின்ற வரை முழுமையாக இருந்து முழுமையான இந்த பெருநாளுடைய நன்மையை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அல்லாஹு அக்பர்.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر كلما حج حاجون وكبر. الله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وهو على كل شيء قدير. أدى الأمانة وبلغ الرسالة ونفسه. الحمد لله رضا نفسه، الحمد لله مداد كلماته. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. اللهم لك الحمد بكل نعمة أنعمتها، ولك الحمد بكل قربة كشفتها، ولك الحمد بكل صدقة تقبلتها، ولك الحمد بكل مال رزقته، ولك الحمد بكل دين قضيته، ولك الحمد بكل مرض شفيته، ولك الحمد بكل ولد أصلحته.